இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து குருதி கொடை பாசறையை தொடங்கணும். குருதி கொடை கொடுக்கும் தமிழர் படை என்று நாங்கள் இதை தொடங்கினோம். எந்த நேரத்திலும் எந்த நொடியிலும் எப்ப அழைத்தாலும் நாங்கள் உடனடியாக போய் எங்கள் பிள்ளைகள் என்ன பிரிவு ரத்தம் தேவைப்படுகிறதோ, குருதி தேவைப்படுகிறதோ அதை கொடையாக கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இதுவரைக்கும் மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேருக்கு நாங்கள் குருதியை கொடையாக கொடுத்திருக்கோம். இதில் ஒன்றில்தான் எந்த சாதிக்காரன் ரத்தம், எந்த மதத்துக்காரன் ரத்தம்னு எவனும் கேட்கறது இல்லை. இப்ப தலைமை அலுவலகம் திறந்து இருக்கிறது வந்து எந்த நொடியில் யாருக்கு ரத்தம் தேவைப்பட்டாலும் எந்த மருத்துவமனையிலிருந்து அழைத்தாலும் நாங்கள் சாதாரண சின்ன மருத்துவமனை பெரிய மருத்துவமனை எல்லாம் பார்க்கறது இல்லை, உடனே போய் என் பிள்ளைகள் கொடுப்பார்கள். அது என்ன பிரிவு ரத்தம் வேணும்னாலும் அந்த சேவையை இருபத்தி நாலு மணி நேரம் செய்யறதுக்கு தான் இந்த அலுவலகத்தை இன்னைக்கு நாங்கள் திறந்து வச்சிருக்கிறோம். தயவு செய்து அதில் இருக்கிற எண்களை என் அன்பிற்குரிய உடன் பிறந்தார்கள், ஊடக என் உறவுகள், நீங்க கொண்டு போய் சேர்க்கணும்.